Hello viewers, welcome to Rea's Kitchen. இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி சூப்பரான டேஸ்டியான ஒரு ஸ்வீட் ரெசிபி தாங்க. அதுவும் விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷல் பூரண கொழுக்கட்டை எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு தாங்க பார்க்க போகிறோம். முதல்ல ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரம் வச்சுக்கலாம். பாத்திரம் சூடானதுமே ரெண்டு கப் அரிசி மாவு சேர்த்துக்கலாம். அரிசி மாவு சேர்த்து நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா உதிரி உதிரியாக வர அளவுக்கு ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. அது வரைக்கும் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கலாம். இப்போது இந்த அளவுக்கு மாவு உதிர்த்து வர அளவுக்கு ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இதை ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இப்போ அது கூட ஒரு கப் அளவுக்கு வெல்லம், ஒரு கப் அளவுக்கு துருவின தேங்காவை எடுத்து வச்சுருக்கேன் பூர்ணம் ரெடி பண்ணுறதுக்காக. இப்போ மறுபடியும் அதே பாத்திரத்தில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். ஒரு கப் துருவின தேங்காய் சேர்த்து நல்லா நெய்யிலே வறுத்துக்கலாம். கொஞ்சமாக கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் வறுத்துக்கோங்க. இப்போ அதில் ஒரு கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ வெல்லமும் தேங்காயும் நல்லா மிக்ஸ் ஆகி வர அளவுக்கு கலந்து எடுத்துக்கோங்க. இப்போ வெல்லமும் தேங்காயும் நல்லா உருகி மிக்ஸ் ஆகி வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போது இது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ மறுபடியும் ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரம் வச்சுக்கலாம். அதில் ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி நல்லா சூடாகி வரப்போ கால் டேபிள் ஸ்பூன் சால்ட் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கொதித்து வரப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம பவுலில் மாற்றி வச்ச மாவில் சுடு தண்ணியை சேர்த்துக்கலாம். சேர்த்து கரண்டிலே நல்லா கலந்து எடுத்துக்கலாம். இப்போ மறுபடியும் இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா மாவு பதத்துக்கு பிணைஞ்சி எடுத்துக்கோங்க.
ஒரு பத்து நிமிஷம் போல் மூடி போட்டு மூடி விட்டுடலாம். பத்து நிமிஷம் கழித்து கை பொறுக்கிற அளவுக்கு சூடு வந்ததுமே கையாலேயே நல்லா மாவை பிணைஞ்சி எடுத்துக்கலாம். இந்த கன்சிஸ்டன்சிக்கு மாவு நல்லா பிணைஞ்சி எடுத்ததுமே ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்து நல்லா கலந்து பிணைஞ்சி எடுத்துக்கலாம். இப்போ இது ஒரு பக்கம் இருக்கட்டும். நம்ம பூரணத்தை சிலிண்டர் ஷேப்பில் உருண்டை பிடிச்சி ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். இதே மாதிரி எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ மறுபடியும் ஸ்டவ் ஆன் பண்ணி இட்லி பாத்திரம் வச்சுக்கலாம். அதில் ஒரு சொம்பு அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இது ஒரு பக்கம் சூடாகிட்டு இருக்கட்டும். இன்னொரு பக்கம் வாழை இலையில் நம்ம ரெடி பண்ணி வச்ச மாவை கொஞ்சமாக உருண்டை செஞ்சு வாழை இலையில் தட்டிக்கலாம். நம்ம ரெடி பண்ண வச்ச பூரத்தை நடுவில் வச்சு இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணிக்கோங்க. ஃபோல்ட் பண்ணால் இந்த ஷேப்க்கு வரும். இதே மாதிரி எல்லாத்தையும் ரெடி பண்ணி வாழை இலையில் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போது தண்ணி சூடானதும் இட்லி தட்டை மேலே வச்சு அதுக்கு மேலே நம்ம ரெடி பண்ணி வச்ச கொழுக்கட்டையை ஒன்று ஒன்றா வச்சுக்கலாம். இப்போது இது ஒரு பக்கம் இருக்கட்டும். மறுபடியும் மோதகம் ஷேப்பில் கொழுக்கட்டையை ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போது நைஃபை வச்சு சைடில் இந்த மாதிரி ஷேப் கொடுத்துக்கலாம். இதே மாதிரி எல்லாத்தையும் செஞ்சு ஒரு வாழை இலையில எடுத்து வச்சுக்கோங்க. மறுபடியும் அதுக்கு மேலே ஒரு இட்லி பாத்திரத்தை வச்சு நம்ம செஞ்சு வச்ச மோதகம் ஷேப் கொழுக்கட்டையை அதுக்கு மேலே வச்சு மூடி போட்டு மூடி விட்டுடலாம். ஒரு கால் மணி நேரம் வெயிட் பண்ணலாம். கால் மணி நேரம் கழித்து நல்லா வெந்து வந்திருக்கும். இதை இப்போ ஒரு வாழை இலைக்கு மாற்றிக்கலாம். அவ்வளோதாங்க, நம்மளோட ரெசிபி சூப்பரான டேஸ்டியான விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷல் கொழுக்கட்டை அட்டகாசமாக ரெடி ஆகிடுச்சு. இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் our channel. இதே மாதிரி புது புது ரெசிபிஸுடன் மீண்டும் உங்களை சந்திக்கிறோம். பாய்.